இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப நம்ம பார்க்க போற கதை ஒரு விபச்சாரியின் கதை. இந்த கதை கேட்கவே ரொம்பவே அழகா இருக்கும். நிச்சயமா அந்த கதையை யாரும் மிஸ் பண்ணிடாம கேளுங்க. என் பெயர் ராஜேஷ். கிணற்றுக்கட்டின் மேல் நான் உட்கார்ந்திருந்தேன். அது ஒரு விசித்திரமான கிணறு. இல்லை, பல இடங்களில் இப்படி இருக்கக்கூடும். எங்கள் வீட்டு பக்கத்தில் பாதியும் அடுத்த வீட்டு நிலத்தின் பாதியுமாக அந்த கிணறு இருந்தது. கிணற்றுக்கு மேலாக எல்லைக்கு நேராய் மதில் கட்டப்பட்டிருந்தது. கிணற்றுக்கு இந்த பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த பக்கத்தில் இருப்பவர்களை பார்க்க முடியாது. உயரமான மதில்தான். நான் கிணற்றுக்கட்டின் மேல் இருந்தேன். கிணற்று நீர் சுத்தமான கண்ணாடி போல் இருந்தது. அங்கே என்னுடைய நிழல் தெளிவாகவும் அழகாகவும் தெரிந்தது. என்னுடைய பிம்பத்தின் அழகிலேயே நான் மயங்கி போய் பெருமையுடன் இருந்தேன். மதிலுக்கு அந்த பக்கத்தில் ஏதோ சத்தம் கேட்டது. அடுத்த நிமிடம் கிணற்றுக்குள்ளே அவளுடைய உருவம் தெரிந்தது. அவளை எனக்கு நன்றாக தெரியும். சுபத்திரையை தெரியாதவர்கள் இந்த ஊரில் யாருமே கிடையாது. அவள் அவ்வளவு அழகு. நீருக்குள்ளேயே தோன்றிய அந்த நிழலின் அழகு இன்னும் அழகு. அவளுடைய கையில் வாளி இருந்தது தண்ணீர் அள்ளுவதற்காக. ஆனால் அவள் கிணற்றுக்குள் விடவில்லை. என்னை பார்த்தாள், என் நிழலை. நானும் அவள் உருவத்தை தான் பார்த்து கொண்டிருந்தேன். என்ன வெக்கக்கேடு! அவள் சிரித்து விட்டாள் என்னை பார்த்து. நான் கலங்கிவிட்டேன். அங்கே இருக்க என்னால் முடியவில்லை. எழுந்து ஓடி வந்து விட்டேன். அன்று முழுக்க யோசனைதான், வேறு ஒன்றிலும் மனம் செல்லவில்லை. அதை ஒரு அற்ப விஷயம் என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. நான் ஏன் ஓடி வந்து விட்டேன்? அதற்கு அவளுடைய சிரிப்புதான். என்னை பற்றி அவள் என்ன நினைத்திருப்பாள்? உணர்ச்சியற்ற உருவம் என்று நினைத்திருப்பாளோ? நினைக்கட்டுமே, அவள் விபச்சாரிதானே, எப்படி வேண்டுமானால் நினைத்து விட்டு போகட்டும். ஆம், அவள் விபச்சாரிதான், திருமணமானவள். அவளுடைய கணவன் அவளை விட்டுவிட்டு ஓடிவிட்டான் என்று சொல்கிறார்கள். வேறு சிலர் இவள்தான் அவனை துரத்து விட்டாள் என்றும் சொல்கிறார்கள். இதில் எது உண்மை என்று எனக்கு தெரியாது. அவளும் அவளுடைய தாயாரும் 3 மாதங்களுக்கு முன்புதான் அடுத்த வீட்டுக்கு வந்தார்கள். அவள் பெயர் சுபத்திரை. மிகவும் அழகானவள். அவளுக்கு ஒரு 20 வயது இருக்கும். சுபத்திரையின் வீட்டுக்கு அடிக்கடி 3 பேர் வருவதை நான் கவனித்திருக்கிறேன். ஒருவன் தலை நரைத்தவன், நல்ல பணக்காரன் போல் தென்பட்டான். இன்னொருவன் ஒரு பிராமணன், 30 வயது இருக்கும். கடைசி பேர் வழி ஒரு இளைஞன், 18 வயது தான் இருக்கும். இந்த மூவரும் சேர்ந்தோ தனித்தனியாகவோ சுபத்திரையின் வீட்டுக்கு அடிக்கடி போயிருக்கிறார்கள். அந்த 3 பேர்களுக்கும் அவள் இடமளித்துக் கொண்டுதான் இருந்தாள். அன்று மாலை நடந்த விஷயம் என் மனதை கலைத்து கொண்டே இருந்தது. அவள் எதற்காக சிரித்தாள்? என்னையும் தன் வலையில் இழுத்து விட்டாளா? விபச்சாரி. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரன் என்று முறையினாலோ? எப்படி இருந்தாலும் நான் அவள் முகத்தில் அடித்தால் போல் ஓடி வந்திருக்க வேண்டியதில்லை. கவனிக்காமல் இருப்பது போல் இருந்திருக்கலாம். ஏன் நானும் சிரித்தால்தான் என்ன வந்தது? அவள் மிகவும் அழகானவள். அழகு விஷமுள்ள மலரை போல. அடுத்த நாளும் கிணற்றுக்கட்டில் போயிருந்தேன். வேண்டுமென்றேதான். அவள் வரமாட்டாளா என்று என் மனம் ஏங்கியது. ஏன் அவ்வாறு நினைத்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் இருக்கிறேன் என்று அவளுக்கு தெரிவிப்பதற்காக மெதுவாக ஆனால் அவளுக்கு கேட்கும்படியாக ஒரு பாட்டை வாய்க்குள் முணுமுணுத்தேன். அது கேட்டுதானே என்னவோ அவள் வந்துவிட்டாள். அவள் என்னை பார்த்தாள். கிணற்று தண்ணிக்குள் நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். ஆனால் அவள் சிரிக்கவில்லை. அவள் பார்வையிலேயே ஒரு கனிவு, இரக்கம், நாணம், மரியாதை எல்லாம் தெரிந்தன. நான் சிரித்து விட்டேன். ஆனால் நான் ஓடவில்லை. அவளுக்கும் பதிலுக்கு சிரித்தாள். நேற்று ஏன் ஓடிவிட்டீர்கள் என்று கேட்டாள் துணிச்சலுடன். என்னுடைய நெஞ்சில் ஈட்டியால் குத்தியது போல் இருந்தது. என்னுடைய கோழைத்தனத்தை நினைத்து வெட்கப்பட்டேன். அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. நல்ல வேளை என்னுடைய நிலைமையை அறிந்து சிரித்து கொண்டே தொம் என்று வாளியை கிணற்றுக்குள் விட்டாள். தண்ணீர் கலங்கியது. நிழல்கள் மறைந்தன. என் மனம் ஆறுதல் அடைந்தது. தண்ணீருடன் வாளியை மேலே இழுத்தாள் சுபத்ரை. சிறிது நேரத்திற்கெல்லாம் தண்ணீரின் அசைவு நின்றுவிட்டது. எங்கள் இருவரின் உருவமும் தெரிந்தது. அவள் சிரித்து கொண்டே, இப்போது பாருங்கள் என்றாள். நான் குறும்பாகவே எதை என்று கேட்டேன். நீங்கள் பார்க்க விரும்புவதை என்று அவள் சாமர்த்தியமாய் பதில் சொல்லிவிட்டாள். எனக்கு ஒரே வெட்கமாக போய்விட்டது. நான் போகட்டுமா என்று கேட்டேன். அவசரமோ? இல்லை, இருந்தாலும் இங்கே ஏன் நான் நிற்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு மௌனமாக இருந்தேன். நாம் இனிமேல் அடிக்கடி சந்திக்கலாமா என்று கேட்டாள் சுபத்ரை. இதை கேட்டதும் என் உள்ளத்தில் பல பல எண்ணங்கள் தோன்றின. கற்பனையில் மிதக்க ஆரம்பித்து விட்டேன். அவற்றை என்னால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் சொன்ன வார்த்தை என் காதுக்குள் கேட்டுக்கொண்டே இருந்தன. அவள் என்னை அடிக்கடி பார்க்கவும் பேசவும் விரும்புகிறாள் என்று அந்த வார்த்தைகள் எனக்கு தெரிவித்தன. இது கூடவா தெரியாமல் போகும்? இதனால் என் மனம் ஏனோ பூரிப்படைந்தது. உண்மையை சொல்வதில் வெட்கம் என்ன? நான் அவளை, அவளுடைய ஈனமான வாழ்வை வெறுத்தேன். ஆனால் என் மனதை கட்டுப்படுத்த என்னால் முடியவில்லை. அந்த விபச்சாரியின் மேல் நான் காதல் கொண்டு விட்டேன். அவள் வெற்றி பெற்று விட்டாள். சுபத்ரியை காணவும் அவளோடு பேசவும் நான் ஆவல் கொண்டேன். கிணற்று நீருக்குள்ளேயே அவளுடைய அழகிய உருவத்தை கண்டு என் மனம் ஆறுதல் அடைந்தது. அவள் கூப்பிட்டதால் நான் அவளுடைய வீட்டிற்கு சென்றேன். அவளுடைய பேச்சுக்கள் எனக்கு மிகவும் பிடித்தன. அவளுடன் பேசிக் கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. தங்கம் போன்ற இருதயமுடையவள். அவளுடைய அகத்தின் அழகுதான் முகத்தில் தெரிகிறது. லட்சுமிகரமாய் இருப்பவள் எப்படி விபச்சாரியானாள் என்பது எனக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஆகா, எவ்வளவு நல்ல பெண்! அவளுக்கு இருக்கும் கெட்ட பெயரை பற்றி கேட்டுவிடலாம் என்றால் எப்படி கேட்பது? எனக்கு அந்த மனதைரியம் வரவில்லை. அவளுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்த இளைஞன் வந்தான். அதற்கு மேல் அங்கே இருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் போகிறேன் என்று எழுந்தேன். ஏன் என்று கேட்டாள் சுபத்ரை. நான் அந்த இளைஞனை பார்த்தேன். அவளுக்கு தெரிந்து விட்டது. அவள் ஒன்றும் பேசவில்லை. நான் வெளியே வந்து விட்டேன். தெருவுக்கு வந்ததும் உள்ளே சுபத்ரை பேசுவது கேட்டது. இனிமேல் நீ இங்கு வரவேண்டாம், போய்விடு என்றாள் அவள். அவளை பற்றிய யோசனை அதிகரித்து கொண்டே இருந்தது. இவள் எதற்காக அவனை துரத்தினாள்? என்னை திருப்திப்படுத்தவா? சுபத்ரையின் மனப்போக்கை என்னால் அறிந்து கொள்ளவே முடியவில்லை. கடைசியில் அவளையே கேட்டுவிடலாம் என்று முடிவெடுத்தேன். அந்த தீர்மானத்தோடு தான் அன்று அவளுடைய வீட்டிற்கே போனேன். சுபத்ரை ஆனந்தத்துடன் என்னை வரவேற்றாள். 4 நாளா ஏன் இந்த பக்கம் வரவில்லை? நான் அமைதியாக இருந்தேன். விஷயத்தை கேட்டுவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். என் மீது ஏதாவது கோபமா? உன் மீது எனக்கு கோபமா? பிறகு ஏன் வரவில்லை? அந்த வாலிபர் ஏன் இங்கு வருகிறான் என்று கேட்டேன். அவள் முகம் பேயறைந்தால் போலானது.
பரிதாபத்துடன் என்னை பார்த்தாள். நீங்கள் அவசியம் அறிய வேண்டுமா? ஆம், நீ இஷ்டப்பட்டால் கூறலாம் என்று கூறினேன். அப்படியானால் சொல்கிறேன். உங்களிடம் நான் எதையுமே மறைக்கப் போவதில்லை என்றாள் சுபத்ரை. என்னுடைய உள்ளம் நடுங்கியது. அவள் என் மீது உண்மையான பாசம் வைத்து விட்டாள் என்பதை அறிந்து கொண்டேன். அவள் தயக்கத்துடன் சொன்னாள், அவர் மட்டுமல்ல, இன்னும் 2 பேரும் வருகிறார்கள் என்று கூறினாள். அது எனக்கு தெரியும். அவர்கள் ஏன் இங்கு வருகிறார்கள்? என்னை போல அவர்களும் உன்னுடைய நண்பர்களா என்று கேட்டேன். உங்களோடு அவர்களை ஒப்பிடாதீர்கள். அவர்கள் கெட்ட எண்ணத்துடன் வருகிறார்கள். நான் அவர்களுக்கு இடமளித்து விட்டேன். முகத்தை மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழுதாள். பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. ஏன் இந்த குப்பையை கிளறினேன் என்று என்னையே நொந்து கொண்டேன். நான் எல்லாம் தெரிந்திருந்தும் உன்னுடைய புண்பட்ட உள்ளத்தை குத்திவிட்டேன். என்னை மன்னித்துக்கொள். இல்லை, ஏதோ ஒரு நாள் தெரிய வேண்டிய விஷயம்தானே இது. உங்களிடம் சொன்ன பிறகு சிறிது ஆறுதலாக இருக்கிறது என்றாள் சுபத்ரை. உன்னுடைய குற்றத்தை உணர்ந்து விட்டாயா என்று கேட்டேன். உணர்ந்து விட்டேன். ஆனால் இனி உணர்ந்து என்ன பயன் என்று தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். நான் எழுந்து போய் அவள் கரங்களை பிடித்து என்னோடு அணைத்து கொண்டேன். அவள் தன் தலையை என் மார்பின் மீது பொதித்து கொண்டாள். அவளுடைய முகம் இப்பொழுது சாந்தியடைந்தது. ஆனால் விம்மிக் கொண்டே இருந்தாள். சுபத்ரை, நான் உன்னை காதலிக்கிறேன் என்று கூறினேன். அவள் என்னை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் ஆனந்தத்தால் அகல விரிந்தன. எனக்கு இது போதும், என் களங்கம் எல்லாம் அழிந்து விட்டது என்றாள் பெருமூச்சுடன். உன்னை என் மனைவியாக்குகிறேன் என்று கூறினேன். அவள் என்னை இறுக அணைத்தாள். இந்த உலகத்தில் எந்த இன்பத்தை அடைய வேண்டுமென்று தவித்தேனோ அந்த இன்பத்தை அடைந்து விட்டேன் என்றாள். அடுத்த நாள் என் உள்ளம் கிளுகிளுத்து கொண்டிருந்தது. அதிகாலையில் கிணற்றடிக்கு போனேன். ஒரு விபச்சாரியின் உள்ளத்துக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக என்னை என் அந்தஸ்தை தியாகம் செய்தேன் என்ற ஒரு நினைப்பு, அதில் கொஞ்சம் பெருமை. ஆனால் நான் ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நான் ஒரு தியாகமும் செய்யவில்லை. அவளுடைய அழகிலும் தங்கமான குணத்திலும் நான் மயங்கிவிட்டேன். கிணற்றடிக்கு போனேன். அவள் வரவில்லை. நீண்ட நேரம் அங்கே உட்கார்ந்திருந்தேன். ஆனால் அவள் வரவே இல்லை. ஒரு சின்ன ஏமாற்றம். அதனால் அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அதிகரித்தது. அவளுடைய வீட்டிற்கு சென்றேன். வீடு பூட்டி இருந்தது. கொஞ்ச நேரம் காத்திருந்து விட்டு வீட்டிற்கு திரும்பினேன். சுபத்ரை எங்கே போயிருப்பாள் என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். இந்த சமயத்தில் சுபத்ரையின் வீட்டு வேலைக்கார பையன் வந்தான். என்னுடைய உணர்ச்சி அதிகமாயிற்று. என்னடா என்றேன். அவனும் கொஞ்சம் படபடப்போடுதான் சொன்னான். அம்மாவும் பெரியம்மாவும் ராத்திரியே போய்விட்டார்கள். போய்விட்டார்களா? எங்கே? எப்போது? உனக்கு தெரியாதா? அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லையா என்று கேட்டேன். என் உள்ளமே வெடித்துவிடும் போல் இருந்தது. இங்கே ஏன் வந்தாய்? அவன் மெதுவாக மடியிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து என்னிடம் கொடுத்தான். உங்களிடம் அம்மா கொடுக்க சொன்னார் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். என் இதயம் திக் திக் என்று அடித்து கொண்டிருந்தது. கைகள் நடுங்கியது. அந்த கடிதத்தை வாங்கி வாசித்தேன். என் உடம்பெல்லாம் பதறியது. பிரியமுள்ள என் காதலருக்கு வணக்கம். நான் ஏதாவது உங்கள் மனம் புண்படும்படி நடந்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். இன்றிரவே இந்த ஊரை விட்டு போகிறேன். என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைக்க முடியாததாக எந்த இன்பம் இருந்ததோ அந்த இன்பத்தை அடைந்து விட்டேன். விஷமுள்ள இந்த மலருக்கு அமிர்தத்தின் இனிப்பை நீங்கள் காட்டிவிட்டீர்கள். இதுவே எனக்கு போதும். என் உள்ளம் ஆறுதல் அடைந்து விட்டது. எந்த நட்சத்திரம் என் வாழ்வில் ஒரு கண நேரமாவது ஒளியை காட்டியதோ அந்த நட்சத்திரம் மங்கி போவதை நான் விரும்பவில்லை. உங்களுடைய இதயத்தில் அமர தகுதியற்ற இந்த பாவியை மறந்து விடுங்கள். கரைப்பட்ட என் வாழ்வு சாம்பலாகி போகட்டும். வருத்தத்துடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்னை மறந்து விடுங்கள். எவ்வளவு கஷ்டத்துடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்பது அந்த ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். என் ஆயுள் முழுவதும் அந்த ஒரு கண நேர இன்பத்தை நினைத்து கொண்டு ஆறுதல் அடைந்து விடுவேன். என்னை மறந்து விடுங்கள். உங்கள் உள்ளம் கரைபடக்கூடாது. என்னை மறந்து விடுங்கள் என்று சுபத்திரை எழுதியிருந்தாள். ஆனால் அவளை எப்படி என்னால் மறக்க முடியும்? இனிமேல் அவளை என்னால் பார்க்க முடியுமா என்ற ஏக்கத்துடனேயே இன்று வரை என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.